Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
நீங்கள் மூச்சு விடுறீர்கள், மூச்சு விடாமல் வாழ முடியும். அந்த மூச்சை ஒழுங்காக விட செய்கிறேன். பேசாமல் இருக்கிறீர்கள், அந்த பேச்சில் வர குரலை ஒழுங்காக பேச வைக்கிறேன். அதை நான் கற்றுக்கொண்டு வந்திருக்கிறேன். நீங்கள் கற்கையிலே நீ என்னோட கற்று போட்டு உங்களோட துறைக்குள்ள போனீர்கள் என்றால் சிறப்பாக செய்வீர்கள். அதைத்தான் நான் சொன்னேன்.
நாடகர், ஏடகர், ஊடகர் ஈழக்கூத்தன் ஏ சி தாசீசியஸ் அவர்களின் ஆவண திரைப்படம் வெளியீடும் திரையிடலும் கலந்துரையாடலும்.
அவரை ஈழக்கூத்தன் என்று சொல்வதிலே ஒரு பொருத்தம் இருக்கின்றது.
தாசிசியஸ் ஒரு முன்னோடியாக வழிகாட்டியாக இருக்கின்றார்.
அவருடைய ரெண்டு கண்களுமே நாடக கண்கள்.
ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்று முப்பதுக்கு Paris பதினெட்டு மார்க்ஸ் டோமுவா லாஷப்பல் மெட்ரோ நிலையங்களுக்கு அருகாமையில் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலயம் அமைந்துள்ள சூழலில் சால் ரிப்பப்ளிக் ஆல் பஜோலில் நடைபெறுகின்றது.
நாங்கள் எங்களுடைய அடையாளத்தை எந்த இடத்திலையும் விடக்கூடாது. எங்களுடைய அடையாளத்தை இன்றைக்கு சொல்லாமல் நாளைக்கு சொல்றேன்றது எல்லாம் தப்பு.
ஈழத்தின் நாடகக்கலை, ஊடகக்கலை ஆவண பொக்கிஷம் உங்கள் வசமாகிட கலைஞர்கள், கலை ஆர்வலர்கள், கலா ரசிகர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம்.
எமது பண்பாட்டின் கூறுகளை தனது நாடகத்துக்குள் இணைத்து ஒரு கலவையாக மக்களுக்கு கொடுக்கிறார். தாசிஸ் மாஸ்டருடைய நாடகங்களை போன்று இதுவரையில் எந்த ஒரு நாடகங்களும் தமிழில் வரவில்லை.
Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோன், உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ இடையே முரண்பாடு அதிகரித்து வருகின்றது. மேக்ரோனின் அரசாங்கத்தில் அங்கம் வரும் புரூனோ ருத்தையோ மேக்ரோனிசியம் தொடர்பாக வெளியிட்டு வரும் கருத்துக்கள் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி வருகின்றன. குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனுக்கும் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தோயோவுக்கும் இடையில் முரண்பாடு வளர்ந்து வரும் நிலையில் மேக்ரோனிசியம் மேக்ரோனுடன் முடிந்துவிடும் என்பதை புரூனோ ருத்தையோ தொடர்ந்து கூறி வருகின்றார். இருவருக்கும் இடையேயான இடைவெளி இதனால் அதிகரித்துள்ளது. மேக்ரோனிசியம் என்பது யோசனை முறை அல்ல, அது ஒருவரின் பெயரால் மட்டுமே இயங்குகிறது என்று தீவிரமாக கண்டித்து வருகின்றார். ருத்தையோ இவ்வாறு கூறி வருவது அரசாங்கத்துக்குள் பெரும் பிரச்சனைகளை தோற்றுவித்துள்ளன. France குடியரசுத் தலைவர், உள்துறை அமைச்சர் ஆகியோருக்கு இடையேயான சந்திப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோன், உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ ஆகியோருக்கு இடையே ஜூலை இருபத்தி நான்காம் தேதி மாலை சந்திப்பொன்று நடைபெறுவதாக இருந்தது. ஆனால் இந்த சந்திப்பு கடைசி நேரத்தில் ஒத்திவைக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ மேக்ரோனின் மேக்ரோனிசியம் மீது கடுமையான விமர்சனத்தை முன்வைத்து வரும் நிலையில் இந்த சந்திப்பு தவிர்க்கப்பட்டுள்ளது. இதனால் அரசாங்கத்துக்குள் ஓர் இழுபறி நிலை ஏற்பட்டுள்ளது. இதனை வழிக்கு கொண்டு வருவதில் பிரதமர் தமது முயற்சிகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றார். France நாட்டின் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனுடன் பூசல்கள் இருந்த பொழுதிலும் அரசாங்கத்தை விட்டு வெளியேறுவதற்கு எந்த காரணமும் இல்லை என்று கூறியிருக்கிறார். இதேவேளை அரசாங்கத்தின் முடிவுகள் தேசிய நலனுக்கு ஏற்றவாறு தனது நம்பிக்கைகளுக்கு உரியவாறாக அமைந்தால் தான் அரசாங்கத்தை விட்டு வெளியேறுவதற்கு எந்த காரணமும் இல்லை என கூறியுள்ளார். உள்துறை அமைச்சகத்தில் தனது பணிகளுக்கு எந்தவொரு தடையும் ஏற்பட்டால் அதற்கேற்ப நடவடிக்கை எடுப்பதாகவும் அவர் உறுதியளித்துள்ளார்.
தான் ஒரு பதவிக்கோ அல்லது இடத்துக்கோ அடிமை அல்ல, தான் ஒரு பணிக்கு அடிமை. அந்த பணி கடினமானது என்றும் அவர் விளக்கியுள்ளார். அமைச்சரின் இந்த கருத்து எலிசே மாளிகையில் ஏற்பட்ட பூசல்களுக்கு பின்னர் வெளிவந்திருக்கிறது. மேக்ரோனிசியம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு பின்னர் நீடிக்காது என்று கூறியிருந்தார். இந்த கருத்துக்கள் சில அமைச்சர்களாலும் குடியரசுத் தலைவரின் ஆதரவாளர்களாலும் விமர்சிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலை France அரசாங்கத்தின் உள் முரண்பாடுகளையும் எதிர்காலம் குறித்து அரசியல் வட்டாரங்களில் நிலவி வரும் அச்சங்களையும் பிரதிபலித்துள்ளது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குழுக்கள்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
ஃப்ரீ சிம் கார்டு காத்து புழு இருக்கின்றதா? மூன்று நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள். ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. பிரான்சின் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ குற்றச் செயல்களை தடுக்க புதிய சட்டம் பற்றி அறிவித்துள்ளார். Paris இருபதில் உள்ள ஒரு காவல் நிலையத்திற்கு விஜயம் செய்த பொழுது மெக்ரோனுடன் தனது உறவுகள் குறித்தும் அங்கு பேசியிருந்தார். அத்துடன் இந்த விஜயத்தின் பொழுது ருத்தையோ ஒரு புதிய அந்தி மோத்தியே திட்டத்தையும் அறிவித்துள்ளார். இந்த திட்டம் வெடிகுண்டுகளை கட்டுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இதன் முக்கிய அம்சங்களையும் புருனோ ருத்தையோ வெளியிட்டிருக்கிறார். பிரான்சில் குற்றவாளிகளுக்கு அதிக தண்டனைகளை விதிப்பதற்கான ஒரு சட்டம் மூலம் வரும் செப்டம்பர் மாதத்தில் சமர்ப்பிக்கப்படும். தற்போதைய தண்டனைகள் குற்றவாளிகளுக்கு போதுமான அளவு இல்லை, அவர்களுக்கான தடுப்பு அம்சங்களை அவை கொண்டிருக்கவில்லை என்று விளக்கம் அளித்துள்ளார். France சமூக வன்முறை, காவல்துறைக்கு எதிரான வன்முறைகள் இவற்றை எதிர்கொண்டு வருகின்றது. இதற்கு அரசாங்கம் கடுமையாக பதிலடி கொடுக்க வேண்டும் என்று ருத்தையோ வலியுறுத்தி வருகிறார். சமூகத்தில் நிலவும் தீய சக்திகளுக்கு எதிராக அரசு கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். சமூக ஒற்றுமையை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வேண்டும். இந்த திட்டம் சமூக வன்முறைகளை கட்டுப்படுத்துவதற்கும் காவல்துறையின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் சமூக ஒற்றுமையை மேம்படுத்துவதற்கும் உதவும் என்று உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். France பிரதமர் பிரான்சுவா பைரோ அரசாங்க அணியின் ஒற்றுமைக்காக பாடுபட்டு வருகின்றார். பிரான்சுவா பைரோவின் அரசாங்கத்தில் தற்பொழுது பல்வேறு பிரச்சனைகள் நிலவுகின்றன. இவற்றுக்கு தீர்வு கண்டு அரசாங்கத்தை சிறப்படுத்துவதில் பிரதமர் கவனம் செலுத்தி வருகின்றார். அரசாங்கத்துக்குள் நிலவும் பிணக்குகளை சுட்டிக்காட்டி தங்கள் அணியில் ஒற்றுமையை நிலைநாட்டுவது ஒரு முக்கியமான பணியாக கருதுவதாக பிரதமர் பைரோ சுட்டிக்காட்டியுள்ளார். ஜூலை இருபத்தி நான்காம் தேதி அஞ்சஸில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் பொழுது உள்துறை அமைச்சர் புருனோ ருத்தையோவுடன் தான் மேற்கொண்டிருந்த சந்திப்பை பற்றியும் பிரதமர் பேசியுள்ளார். இந்த சந்திப்பு புருனோ ருத்தையோவின் சமீபத்திய மேக்ரோனிசியம் தொடர்பான அறிக்கைகளால் ஏற்பட்ட பிணக்குகளின் சூழலில் நடைபெற்றிருக்கிறது. France பிரதமர் பிரான்சுவா பைரோ தமது அமைச்சர்களுடன் தனிப்பட்ட முறையில் வாரத்தில் பல முறை சந்திப்பதை வழக்கமாக கொண்டுள்ளார். அமைச்சர்களின் பல்வேறு கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. என்றாலும் அவை முரண்பாடுகளாக மாறாமல் பார்த்துக் கொள்வது அவசியம் என்றும் பிரதமர் பிரான்சுவா பைரோ சுட்டிக்காட்டியுள்ளார். V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபெல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயத், Paris பத்து, கார்தினோ முன்பாக. France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அமெரிக்காவின் கேண்டேஸ் ஓவன்ஸுக்கு எதிராக அவதூறு வழக்கு தாக்கல் செய்துள்ளார். குடியரசுத் தலைவர் மேக்ரோனும் அவருடைய மனைவியான பிரிஜித் மேக்ரோனும் அமெரிக்க குடிமகளும் வலதுசாரி ஊடகவியலாளருமான கேண்டஸ் ஓவன்ஸுக்கு எதிராக அவதூறு வழக்கு ஒன்றை அமெரிக்காவின் டெலாவே மாநிலத்தில் மேற்கொண்டுள்ளனர். கேண்டஸ் ஓவன்ஸ் தனது பொட்காஸ்ட் நிகழ்ச்சியில் பிரிஜித் மேக்ரோ ஓர் ஆணாக பிறந்தவர் எனும் பொய்யான தகவலை பரப்பியதற்காக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். எழுபத்தி ரெண்டு வயதான பிரிஜித் மேக்ரோனின் பிறப்பு பெயர் ஜோ மிஷேல் த்ரோங்னோ. இது உண்மையில் பிரிஜித்தின் மூத்த சகோதரரின் பெயராக உள்ளது. ஓவன்ஸ் தனது பொய்யான கருத்துக்களின் மூலம் உலகளாவிய அவமானப்படுத்தலை மேற்கொண்டதாக மேக்ரோ குற்றம் சாட்டியுள்ளார். பிரிஜித் மேக்ரோ மீது அவதூறு பரப்பும் கேண்டஸ் ஓவன்ஸ் ஓர் அமெரிக்க வலதுசாரி ஊடகவியலாளர். இவர் ட்ரம்பின் ஆதரவாளர். இவர் பொட்காஸ்ட் ஒலிபரப்பு மூலம் வலதுசாரி அரசியல் கருத்துக்களை வலியுறுத்தும் தனி பாணியில் ஆனவர். France குடியரசுத் தலைவரின் குடும்பம் ஒன்று இவ்வாறு வெளிநாட்டில் வழக்கு தொடர்வது அரிது. இது செய்தித்துறை மற்றும் சமூக ஊடக பொறுப்புக்கு முக்கிய ஒத்திகையாக அமைந்துள்ளது. பிரிஜித் மேக்ரோ ஓர் ஆணாக பிறந்தவர் என கூறிய அமெரிக்க ஊடகவியலாளர் கேண்டஸ் ஓவன்ஸுக்கு எதிராக மேக்ரோ மற்றும் அவரது மனைவி அவதூறு வழக்கை தொடர்ந்துள்ளனர். இது ஒரு தனிப்பட்ட தாக்கத்தை மட்டுமல்லாது சமூக ஊடக பொறுப்பையும் அரசியல் பிரச்சாரங்களில் மரியாதை எல்லைகளையும் கேள்விக்கு உள்ளாக்கியிருக்கின்றது. France நாட்டின் ஆபத்தான போதைப் பொருள் கடத்தல்காரராக திகழும் மொஹமட் அமரா உலங்கு வானூர்தி மூலமாக புதிய அதிகூடிய பாதுகாப்பு கொண்ட சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார். தற்பொழுது அங்கே அவர் சிறை வைக்கப்பட்டுள்ளார். ஜூலை இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று வந்தனு விஐயில் அமைந்திருக்கும் புதிய பாதுகாப்பு சிறைக்கு மொஹமட் அமரா மாற்றப்பட்டுள்ளார். இவர் இதற்கு முன்னர் காந்தே சுசார்த் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். பிரான்சில் சிறை வைக்கப்பட்டிருந்த போதைப் பொருள் கடத்தல்காரரான மொஹமட் அமரா சிறைச்சாலையில் இருந்து நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட வேளையில் சிறைச்சாலை அதிகாரிகள் மீது தாக்குதல் மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்றிருந்தார். பின்னர் இவர் ருமேனியாவில் வைத்து கைது செய்யப்பட்டு பிரான்சிற்கு கொண்டுவரப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இப்பொழுது பிரான்சின் மிக ஆபத்தான குற்றவாளிகள், குறிப்பாக போதை பொருள் கடத்தல், விற்பனை என்பனவற்றுடன் தொடர்புடையவர்கள் சிறை வைக்கப்படுவதற்கு என அமைக்கப்பட்ட வந்தலு விஐ சிறைக்கு மாற்றப்பட்டுள்ளார். முகமது அமரா பற்றிய இந்த செய்தி பிரான்சின் உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் மூலம் வெளியாகியுள்ளது. வந்தலு விஐ உயர் பாதுகாப்பு சிறை நான்கு மில்லியன் யூரோ செலவில் அமைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சிறையில் இருந்த தொண்ணூறு கைதிகள் ஏனைய சிறைகளுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள். இந்த சிறையில் முதல் முதலாக பதினேழு போதைப்பொருள் வியாபாரிகள் ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி அன்று அடைக்கப்பட்டனர். ஜூலை இருபத்தி நான்கு அன்று மேலும் பன்னிரண்டு பேர் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த சிறைச்சாலை ஜூலை முப்பத்தோராம் தேதி முதல் கைதிகளை ஏற்க தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். தமிழ் மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு ஈரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், ஐம்பத்தொன்று ரூ போல் வயோ குத்தூரியே, தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லாக்குர்னாவ். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.